சற்றுமுன் தமிழ்நாட்டில் வங்கி கணக்கில் ரூபாய் ஆறாயிரம் சார்ந்து புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டு வெள்ள நிவாரணம் கேட்டு ரேஷன் அட்டை இல்லாமல் விண்ணப்பம் செய்த சென்னை வாசிகளுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணம் இன்று முதல் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் விண்ணப்பம் செய்திருந்த நிலையில் தகுதியானவர்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் ஆறாயிரம் பணமானது வரவு வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் மற்றும் நான்காம் தேதிகளில் மிக்ஜாம் புயல் காரணமாக வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிக கடுமையான வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டது. மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரண உதவியாக ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை உட்பட நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் நிவாரண உதவி வந்து வழங்குவதற்கு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதன்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு புயல் வெள்ள நிவாரணத் தொகை ரேஷன் கடை மூலமாக வழங்கப்பட்டது. மேலும் குடும்ப அட்டை இல்லாதவர்கள், வருமான வரி செலுத்துபவர்கள், அரசு ஊழியர்கள் ஆகியோருக்கு வெள்ள நிவாரணம் வழங்கப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டது. ரேஷன் அட்டை இல்லாதவர்களுக்கும் நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து தனித்தனியாக விண்ணப்பித்து தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து விவரங்கள் தெரிவித்து நிவாரணம் பெற்றுக்கொள்ள அரசு அறிவுறுத்தியிருந்தது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களை சார்ந்த ரேஷன் அட்டை இல்லாத ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் பேர் புயல் வெள்ள நிவாரணம் கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தனர். அவர்கள் குறித்து கணக்கெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் ரேஷன் அட்டை இல்லாமல் மிக்ஜாம் புயல் நிவாரணம் கேட்டு விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு இன்று, அதாவது மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் வங்கி கணக்கில் ரூபாய் ஆறாயிரம் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும் ரூபாய் ஆறாயிரம் வந்து வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நீங்கள் வந்து இந்த மிக்ஜாம் புயல் நிவாரணம் கேட்டு விண்ணப்பம் செய்திருந்தால் உங்களுடைய வங்கி கணக்கை வந்து செக் செய்வது நல்லது. நன்றி.